சத்தியமங்கலம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பட் நான் திருப்பி இங்கிருந்து ஈரோடு கிளம்பிட்டேன். மணி பன்னெண்டு நாப் பன்னெண்டே முக்கால் ஆகுது. ஈரோடு எத்தனை மணிக்கு போவான்னு தெரியல. சரி, அப்படியே முடிஞ்சால் ஒரு சின்ன வீடியோ எடுக்கிறேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டக்குன்னு கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோட்டுக்கு வந்து இன்னும் அறுபது கிலோமீட்டர் சத்தியமங்கலத்துலேருந்து. கோபிக்கு வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. நம்ம கோபி வரைக்கும் இந்த ரோட்டில் போவோம். இப்போ திருப்பியும் ஒரு சின்ன வேலை, அப்படியே அந்தியூர் போய் பவானி போகலாம் அப்படின்ட்டு யோசனை. பார்க்கலாம். ரோடு வந்து டபுள் ரோடு சூப்பராக இருக்குது. எங்கே ரைட்டில் வரானுங்கோ இல்லை திருப்பிட்டாங்க. ரோடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த இடத்துல மட்டும். சத்தியமங்கலத்துலேருந்து கோபி போகிற ரோடு வந்து டபுள் ரோடு. பட் ஆனால் வேலை நடந்துகிட்டே இருக்குது. பாருங்க, ரைட் சைடுலாம் பாருங்க, அந்த ரோடு எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு தோண்டி போட்டிருக்காங்க. அப்புறம் இங்கிருந்து திரும்பி டபுள் ரோடு ஆரம்பிக்குது. டபுள் ரோடு ஆரம்பிக்குது. ஊர் ஊர் ஊரெல்லாம் அவுட்டரில் தூக்கி போட்டிருந்தாங்க. இப்போ திரும்ப போட்டிருக்காங்க. திருச்செங்கோட்டிலிருந்து வேலூர் போ போகிறது ரோடை போட்டிருந்தாங்க. அது மட்டும் ரோடு சூப்பராக இருக்கு. கோபிக்கு இங்கேருந்து பதினாறு கிலோமீட்ரு, ஈரோடு ஐம்பத்தி ஒன்று, ரைட்டில் போனால் பெருந்துறை நாற்பத்தி நாற்பது, காங்கேயம் அறுபத்தெட்டு கிலோமீட்டருங்கோ. இதில் போய் எல்லாம் போட்டிருக்காங்க. கோபி, பாரியூர், சித்தோடு, ஈரோடு, குருமந்தூர், நம்பியூர், கொளப்பலூர், பெருந்துறை, அவினாசி. அவினாசி தான் நாற்பது கிலோமீட்ரு தூரம். இதில் ரைட்டில் போகணும். நாம் இப்போ கோபி போகிறோம்.
நம்ம கோபி போய் அத்தானி போய் பவானி போய் போகணும். பார்க்கலாம் ரூட் எப்படி கிடைக்குதுன்ட்டு. இது வந்து நேராக போனால் கோபி போகிறது. லெஃப்ட்டு ரோடு கட்டாது பாருங்கள். இது வந்து கொடிவேரி போகிறது. போய் கொடிவேரி டேம் போய் பார்க்கலாம். ஆனால் இப்போல்லாம் பார்க்க முடியாது, நம்ம நேராக போக வேண்டியதுதான். கொடிவேரி டேம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ கட்டின தெரியல, தெரிஞ்சா சொல்கிறேன். கோபி போகிற வழியில் மரமே நிறையா வெட்டிட்டாங்க. அதனால் வெயில் நல்லா மாடுது, ஒன்றும் முடியலை. லைட்டாக தான் அடிக்குது. இதே நமக்கு பயங்கரமாக காயுது. பைப்பு ஏதோ போட்டுருவாங்களாட்டுருக்கு பாருங்க. பஸ்ஸு பைப்பு எல்லாம் வச்சுருக்குறாங்க, ஸ்டீல் பைப்பு. சித்தோடு வந்து இன்னும் முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் இருக்குது. இது எந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஊர் பேரே காணுமே. போர்டில் ஊர் பேர் ஏதோ ஒன்று போட மாட்டாங்க. கங்காபுரம் பண்ணாரியம்மன் என்டர்பிரைசஸ் பங்கு. இது கோபிக்கு இன்னும் பதிமூணு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அதை வந்து பதினாறு கிலோமீட்டர் பார்த்தோம். அநேகமாக இன்னும் ஒரு பதிமூணு. காசிப்பாளையம் ஊர் வேறு காசிப்பாளையம் பாருங்க. ஈரோடு நாற்பத்தி மூணு, கோபிக்கு இன்னும் எட்டு கிலோமீட்டர் இருக்குது. கோயம்புத்தூர் வந்து போகிற மாதிரி எழுபத்தெட்டு கிலோமீட்டர், அவினாசி முப்பத்தெட்டு, சேவூர் முப்பது, ஈரோடு நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு, சித்தோடு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. கச்சி என்ன கச்சேரி பிரிவு நினைக்கிறேன்.
மேடம் கோபி வந்தாச்சு. மணி வந்து ஒன்று இருபத்தி நாலு. சித்தோட்டு குன்னூர் இருபத்தொம்பது முப்பத்தொம்பது கிலோமீட்டர் போ முப்பத்தொம்பது நினைக்கிறேன் போட்டிருந்தது. நம்ம அப்படியே அத்தானி வரைக்கும் ஒரு வேலை, அப்படியே போயிட்டு அப்படியே அப்படியே ஈரோடு போகலாம் அப்படின்ட்டு. வெயில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அடிக்குதுன்னு பாருங்கள். பின்னாடி தெரியுதா, பளிச்சுன்னு இருக்குது. ஓகே, நான் அப்படியே கோபி தாண்டிட்டு கன்டினியூ பண்ணுறேன். மணி ஒன்று முப்பத்தி ஏழு ஆச்சு. நம்ம கோபிலேருந்து அத்தானி போகிற வழியில் இருக்கிறோம். பாருங்கள், ரோட்டு ஓரத்துலேயே பாருங்கள், ஒரு சின்ன வாய்க்கால் போய் பாருங்கள், தண்ணி அருமையாக இருக்குது. சரி, அதான் காமிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா பச்சை கலரில் வயல்கள் பாருங்கள், எவ்வளோ இதுதான் அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சுற்றி கண்ணுக்கிட்ட தூரம் வரைக்கும் உங்களுக்கு வீடுங்களே தெரியாது. அங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். கண்ணுக்கிட்ட இன்னும் இன்னும் தூரம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டோம்னா இன்னும் ஒன்றுமே இருக்காது, அந்த அளவு இருக்கும். பார்க்குறதுக்கு ஆனால் அருமையாக இருக்கும். மணி ஒன்று நாற்பத்தொம்போது. சத்தியமங்கலத்திலிருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்ரு வந்துருக்குறோம். மணி ஒன்று ஒம்பது ஐம்பதாச்சு. சரி, நம்ம அத்தானிக்கு போயிட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. நான் எதனா கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ தூரத்துக்கு போகிறோம், வீடு கண்ணுக்கு எடுத்த தூரத்து வரைக்கும் உங்களுக்கு புல்வெளிகள் தான் தெரியும், வயல்வெளிகள் தான், ஒன்றுமே தெரியாது. இது பார்த்தா உட்காந்து வெயில் இல்லைன்னா இங்கே உட்காந்து பா பார்க்கலாம். நம்ம ஒரு படுத்து தூங்கலாம், நேரம் போகிறதே தெரியாது, அந்த அளவு சூப்பராக இருக்கும். மலை பாருங்க, அப்படியே அந்த மலை தொடர்கள் பாருங்க, அதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. எவ்வளோ வளைய வளைவு வளைவாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, நான் அத்தானி தாண்டிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ அத்தானியிலேருந்து டுவர்ட்ஸ் பவானி ஆப்பக்கூடல் வழியாக போகலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கிறேன். ரோடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கே தெரியும், பேட்ச் பேட்சாக ஒட்டி இருக்கு. படக்கு படக்கு படக்குன்ட்டு ஏறி இறங்குற மாதிரி டூ வீலரில் போகிறதுக்காக நல்லா தெரியுது. ஆனால் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மேட்டூர் ரோடு எப்படி இருந்தால் அது மாதிரி இருக்குது. சிங்கிள் ரோடு, ரெண்டு பக்கம் மரம்.
பயங்கர அழகாக இருக்க சிங்கிள் ரோடு இருந்தது. இப்போ மேட்டு ரோடு டபுள் ரோடு பண்ணுறேன்ட்டு எல்லாத்தையும் மரத்தெல்லாம் தூக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் இருந்தது. யாராச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு புதுசாக ஒரு பில்டிங் தெரிஞ்சதப்பா, இதை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்னது, கூத்தம்பூண்டின்னு ஊர் பேர். ஸ்கூலா காலேஜான்னு தெரியல. ஸ்கூல் மாதிரி தான் தெரியுது. நாச்சிபுரம், சரி நாச்சிமுத்துபுரம். குமரகுரு இன்ஸ்டியூட்டா? குமரகுரு இன்ஸ்டியூட் அக்ரிகல்ச்சர் இங்கேயும். ஆப்பக்கடல் தாண்டியாச்சு. இன்னும் பவானிக்கு இன்னும் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. பயங்கர வெயில் வந்து நல்லா அடிச்சிட்டு இருக்கு. பவானியோட ரிட்டர்ன் ஆகிக்கலாமா இல்லை ஈரோட போகலாமான்னு ஒரு கன்ஃபியூஷன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஈரோடு போனால் நைட் லேட்டாகி போயிடும், அதான் யோசிக்கிறேன். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஆப்பக்கூடல் தாண்டியாச்சு. ஜம்பா தலாவப்போட்டை, சரி ஃபஸ்ட்டு தலாவப்போட்டை வந்தது, அடுத்து ஜம்பா ஊர் வந்தது, அதையும் தாண்டியாச்சு. அதுக்கப்புறம் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மேட்டு ரோடு கொடுக்குது, அந்த மாதிரி இருக்குது. ரோடை கொஞ்சம் அகலப்படுத்தி எக்ஸ்டென்ஷன் பண்ணி ரோடு போட்டு நல்லா இருக்குது. ஆனால் மரங்கள் ஒன்றையும் காணும். அங்கே ஆப்பக்கூடல் ச முன்னாடி தண்ணி இருந்து வரப்போ மரம் இருந்தது. இங்கே பார்த்தா மரத்தை காணும். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பவானி பைபாஸ் வந்துடும். அப்புறம் எப்படி இருக்குமோ தெரியலை. நான் அப்படியே போயிட்டுருக்கேன். பவானிக்கு இன்னும் மூணு கிலோமீட்டர் செட்டிச்செட்டிப்பாளையம் வந்துருச்சு. அதனால் பைபாஸ் வந்துடும்னு நினைக்கிறேன்.
மூணு கிலோமீட்டர் கூட பைபாஸ் ரோடு இருக்காது, ரெண்டு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் பைபாஸ் டு பவானிங்க. நான் பவானிக்குள்ளார எனக்கு வேலை இருக்குது. அதனால் பவானிக்குள்ளே போயிட்டு தான் அப்புறம் வேலை மெதுவாகவே பார்க்கணும். சத்தியிலேருந்து ஈரோட்டுக்கு அறுபது கிலோமீட்டர்னு பார்த்தோம். ஆனால் நம்ம இப்போ பவானி வந்திருக்கிறோம். அறுபத்தி எட்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் சத்தியமங்கலத்திலிருந்து. எப்படின்னா கோபி, அத்தானி, ஆப்புக்குடல், ஜம்பா, தலவாப்பட்டு அப்படி வந்து வந்திருக்கிறோம். ஒரு ஒரு நேர் வழியாக இருந்தால் ஒரு கிலோமீட்டர் குறையுமான்னு தெரியல. பட்டு நமக்கு ரூட்டு இன்றைக்கி வந்தது இப்படி தான் வந்திருக்கிறோம். சரி, அதனால் இந்த பிளாகை இதோட முடிச்சுக்கிறேன். பாருங்கள், பவானி வந்தாச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அதனால் இந்த பிளாகை இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பிளாகில் சந்திக்கிறேன். Thank you, bye.